இது ராணி, இது ரங்க, இது கண்ணன். ராணி ரங்க கண்ணன்.
வதர அக்கா புடவை வாங்கணுமா, பத்து ரூபா கேட்டுச்சு.
ராணி ரங்க ராணி ரங்க கண்ணன்.
என்கிட்ட எதிரா காசு சம்பாதிக்கிறதுல பாதி பணத்தை அவ எடுத்துக்கிறான்.
ஏன்
ம்ஹும்.
சாராய கடை சாமி கண்ணுக்கு ஐம்பது ரூபா பாக்கி கொடுக்க வேண்டியிருக்கு.
ராணி ரங்க
கடைக்கு வர்றவெல்லாம் ஓசியில என் கணக்குல குடிச்சிட்டு போயிடுறான்.
ரங்க.
அவளுக்கு எதுக்கு புடவை, சும்மாவே இருக்க சொல்லு.
ஏதோ கட்டிக்கிறோம்னு ஆசைப்படுது.
முதல்ல அவளை கல்யாணம் கட்டிக்க சொல்லு.
ஆமா, வாங்க வாங்க, பங்கு போட்டாச்சு. ரங்கா, இது உனக்கு. ஏ கண்ணா, இது உனக்குடா, இது எனக்கு.
தூக்கு
என்னது?
காலை தூக்கு.
ஏன்?
திருட்டு கைத பணத்தை ஒளிச்சா வைக்கிற.
அட ஆமா, இந்த ரோட் எப்படி இங்க வந்தது?
உன் புத்தி ஒன்ன விட்டு போகலையே. இரு, ஒரு நாளைக்கு ஒரு பட்டை கிளப்புறேன்.
என்ன சொன்ன? ஏய், என் மேல கைய வச்ச உன்னை நசுக்கி சினிமா போஸ்டர் மாதிரி செவுத்துல ஒட்டி விடுவேன்.
நான் யார் தெரியுமில்ல?
ம்.
ரெங்க ரீடா கழட்டி போடுவேன்.
ஏய், என்னப்பா
கத்தி காட்டுற,
என்ன என்ன எங்கிட்ட?
அப்படி அடிக்கிற.
ஏய் ரங்கா, என்ன அடிக்கிற நீ? என்ன அடிக்கிற நீ? என்கிட்ட வச்சுக்கிற என்ன அடிக்கிற நீ? என்ன அடிக்கிற? உன் காதை கடிச்சு துப்பிடுவேன். அம்மா, ஏம்மா, வசிக்குது, சோறு போடுமா.
இருமா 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 ராணி, இன்னும் சமைக்கலமா? கோயில் போட்டு வந்து சீக்கிரமா சோறாக்கிறேன், நீ கோயிலுக்கு வா.
எனக்கு என்ன வேலை கோயில்? இல்ல நீயே கேட்டுக்கோ.
எனக்கு வேணுங்கிறதான் முருகன் கொடுத்துட்டானம்மா.
என்னமா அது?
தங்க விக்கிரகம் மாதிரி உன்னை கொடுத்திருக்கானே, இது போதாதா? ராணி, இப்பெல்லாம் முருகன் கிட்ட எனக்காக வேண்டிக்கிறது இல்லம்மா, உனக்காகத்தான் வேண்டிக்கிறேன்.
எனக்காக என்னமா வேண்டிக்கிற?
உனக்கு கல்யாணம் சீக்கிரமா நடக்கணும் தாம்மா.
உனக்கு வேற வேலை இல்ல, போமா.
ஏம்மா தூக்கம் இல்லையா? ஏண்டி இன்னைக்கு ரங்கனோட சண்டை போட்டியாமே?
அடா, தினம் இருக்கிறது தானேம்மா. ஆனா இன்னைக்கு தப்பு என்னதான்.
ஏண்டி அனாவசியமா அவங்க கூட சண்டை போடுற? பாவம், அது ரொம்ப நல்ல பிள்ளை.
நீதான் மெச்சுக்கணும்.
இந்த பாரு, எனக்கோ வயசாயிடுச்சு, நான் சொல்றதை கேளுமா. பேசாம அந்த ரங்கனை கட்டிட்டு சந்தோஷமா இருமா.
அவனையா?
என்னடி அப்படி சொல்லிட்ட? அவனுக்கு என்ன குறைச்சல்? அழகு இல்லையா? ஆடி ஓடி சம்பாதிக்கலையா? கொஞ்சம் முன் கோபம். கோபம் இருக்கிற இடத்துல தாண்டி குணம் இருக்கும். என்னடி
மாப்பிள மாப்பிள வராரு.
நம்ம சரக்கு ரொம்ப நல்ல சரக்கு. உங்க தங்கா பேட்டரி செல்லு, வாழைப்பழத்தோல். அடாடா என்ன கலவடா! ஒரு ரவுண்ட்ல அப்படியே ராக்கெட்ல போற மாதிரி தூக்குதே. வேகத்துக்கு பெட்ரோல், தாகத்துக்கு தண்ணி.
ஏம்மா பாத்தியா? மாப்பிள மாப்பிள. பகல்ல குட்டி கர்ணம், ராத்திரில புட்டி கர்ணம். இவனைய கட்டி சொல்ற?
இல்ல, சந்திரலோகத்துல இருந்து ஒரு மாப்பிள்ளை உன்னை தேடிட்டு வர போறான்.
ஆமாமா, உனக்கு தெரியாது? இப்பதான் சந்திரலோகத்துக்கு ராக்கெட் விட்டு இருக்காங்க பாரேன். சந்திரலோகத்தில இருந்து ஒரு இந்திரன் வரத்தான் போறான்.
ஏங்க, வக்கீல் சார் சொன்னதுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லையே.
எனக்கு எல்லாமே குழப்பமா இருக்கு. இந்த காலத்துல எதை நம்புறதுன்னே தெரியல. மிஸ்டர் சபாபதி, உங்களோட தனியா பேசணும், கொஞ்சம் இப்படி வரீங்களா?
பியூட்டிஃபுல்.
ஏங்க, பொண்ணு இதுதானா?
ஆமாங்க, இதுதான் வாணி. இந்த ஆஸ்திக்கெல்லாம் ஒரே வாரிசு. கல்யாணம் ஆனதும் எல்லாம் வாணிக்கு சொந்தமாயிடும். ஆமா, வக்கீல் உங்களுக்கு விவரம் சொல்லியிருப்பாரே.
ஆமா ஆமா, சொன்னார் சொன்னார்.
ஏங்க, அந்த பொண்ணு யாரு?
இவ என் பொண்ணு, காலேஜ் படிக்கிறான். இருந்தாலும் வீட்டு வேலை பூராவும் இதுதான் செய்யும். என்ன செய்யறது, இந்த வீட்டை பாதுகாத்து கொடுக்கறதே நாங்க தானே. அம்மா ஷீலா, அக்கா கிட்ட குடுமா. வாணி, உன் கையால எல்லாருக்கும் காப்பி எடுத்து கொடுமா. வாணி, என்ன தயங்குற? போமா.
என்ன காரியம் செஞ்சுட்டமா? மன்னிச்சுக்குங்க, பதட்டத்துல கை தவறி வந்துட்டுது. பாவம், உங்க சேலையெல்லாம் வீணா போயிடுது.
பரவாயில்ல பரவாயில்ல.
ரவி, வா போலாம்.
என்னங்க?
நில்லுங்க ஐயா, நில்லுங்க ஐயா, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. இங்க நீங்க பார்த்ததெல்லாம் போய் சத்தியமா சொல்றேன், வாணி தங்கமான பொண்ணு, அத முகத்தை பாருங்க.
மன்னிச்சிருங்கம்மா.
ரவி, தயவு செய்து நான் சொல்றது நீயாவது நம்பு. எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்கணும். வாணி எங்க பொண்ணுங்கிறதுக்காக சொல்லல, அந்த வக்கீல் சொன்னபடி உனக்கு வாணி தான் பொருத்தமான பொண்ணு.
ரவி,
ரவி, உன்னை கையெழுத்து கும்பிடுறேன், உன் கால்ல.
எத்தனை நாளைக்கு தான் வர சம்பந்தத்தை எல்லாம் நான் கெடுத்துக்கிட்டே இருக்கிறது. இனிமே சும்மா இருந்தா பிரயோஜனம் இல்ல. பாசமா பழகியோ பலவந்தப்படுத்தியோ அவளை உன் வசப்படுத்திக்க.
அக்கா, இனிமே பாசமா பழகிறதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. பலவந்தப்படுத்தி தான் அவளை என் வழிக்கு கொண்டு வரணும். நீ சொல்லிட்டே இல்ல, சீக்கிரமே காரியத்தை முடிச்சிடறேன்.
சரி போ.
அத்தை, இன்னைக்கு என்ன சமையல்?
காரக்குழம்பு வைக்கலான்னு கத்திரிக்காய் வாங்கிட்டு சொன்னேன். அவ போய் அரை மணி நேரம் ஆச்சு. அடுப்பு வேற அணைஞ்சு அணைஞ்சு எரியுது.
கத்திரிக்காய் வராது, புடலங்காய் வராது. இன்னைக்கு உன் சாப்பாட்டுல மண்ணுதான். பேசாம அடுப்பு அணைச்சிட்டு நீ அதுக்குள்ளே படுத்துக்கோ.
ஏன்பா
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதே. உன் செல்ல பொண்ணு நடுரோட்ல நாலு பொடி பசங்களோட கோலி விளையாண்டுகிட்டு இருக்கா.
நிஜமாவா?
கோப்பானே, நானே என் கண்ணால பார்த்தேன். வயசுக்கு வந்த பொண்ணு முச்சந்தியில நின்னு கோலி விளையாடுறது நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதே. அவ்வளவு நல்லா இல்லை.
இப்ப அவளை என்ன செய்யற பாரு.
அத்தை நில்லு, வெறுங்கையோடு போதும் வீரத்துக்கு அழகல்ல இந்த ஆயுதம். நான் சொல்றேன் தப்பா நினைக்காதே. நல்லா
கொண்டா அப்படி கோலி ஆறா கோலி பாரு அவளை.
சொல்லுங்கடா, எந்த கோழி?
அதோ அந்த பச்சை கோலி.
பச்சையா? அப்புறம் மாத்தக்கூடாது. பச்சை தானே? பச்சை பச்சை.
ஏய் போட்டிக்கு நானே கலாய்க்காதமே.
ஏய், எங்கடா தானே? நான் நான் பாத்துட்டே இருப்பேன். என்ன வாச்சா கோழி விடுறியா? பல்ல உடைப்பேன்.
சதா விளையாடுமே.
சொல்லுடா, எந்த கோழி?
பச்சை கோலி.
பச்சை தானே? கரெக்டா சொல்லு. பச்சை. இப்ப அடிக்க போறேன் பாரு பாரு.
பாரு, நல்லா பாரு. செய்யற வேலைக்கு அடிக்கிறது மட்டும் இல்ல, விளக்க மாத்தாலும் ரெண்டு திறமை எப்படி தெரியும்? கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து சொன்ன அவன் சொன்னான் என்கிட்ட. போவியா இனிமே ஆடுவியா? பசங்களோட சேருவியா? உனக்கு எவ்வளவு திமிரு உனக்கு. போவியாடி? உன்னை இரு, உன்னை என்ன செய்யணும் பாருமா உன்னை. ஏ அடியே இரு, உன்னை ஆளு உரிச்சிடும் உன்னை. அடியே இவ்வளவு திமிரு உனக்கு.
இந்தா சித்தபடி அடி அடி அடி.
ஆடுவியா? பசங்களோட போவியா?
இது பாரு, தொட்டத்துக்கெல்லாம் என்ன தொடப்பத்தாலேயோ கொம்பாலேயோ அடிச்சுக்கிட்டே இருக்கிறல்ல, எனக்கு கோவம் வந்துருச்சு. நான் வீட்டை விட்டே போயிடுறேன்.
என்னடி மிரட்டுற? டேய் ரங்கா, அவளை புடிச்சிட்டாடா போய்.
ரங்கா வராத.
அத்தை ஏதோ கோபத்துல அடிச்சுட்டாங்க, வா வீட்டுக்கு போலாம்.
மூஞ்சி பாரு, நீ தானே கோழி முட்டை விட்டு எனக்கு அடி வாங்கி கொடுக்கற. நான் வீட்டை விட்டே போயிடுறேன், அப்புறம் என்ன பார்க்கவே முடியாது.
உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா, அறிவு இருக்கா? பாவம் குழந்தை ஏதோ விளையாட்டா கோலி விளையாண்டா, அதுக்கா இப்படி அடிக்கிறது?
ஏண்டா போற சொன்னது இல்லாம என் மேல குத்த வரையா சொல்ற நீ? சொல்லுவியா? இனிமே சொல்லுவியாடா? ஏண்டா டேய், சொல்லுவியா நீ? சொல்லுவியான்னு கேக்குறேன், சொல்லுவியாடா?
உன் கஷ்டத்தை எல்லாம் பார்த்தா எனக்கு உன் மேல அனுதாபம் தான் ஏற்படுது. உன் அழகுக்கும் குணத்துக்கும் அந்த ரவியை விட ஆயிரம் மடங்கு அந்தஸ்துள்ளவனா இருக்கேன்.
தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க.
அது எப்படி முடியும் வாணி? உனக்காக நான் என் உயிரையே கொடுக்க தயாரா இருக்கேன். என்னை விட்டுட்டு கேவலம் முன்பின் தெரியாத அந்த ரவியா? வாணி, வாணி, ஏய் வாணி, ஏய், என் மணி பர்ஸ் எங்க?
முதல்ல இங்கிருந்து போயிடுங்க.
எங்க மறைச்சு வச்சிருக்க சொல்லு.
மணி பர்ச?
ஆமா.
தம்பி, என்னடா நடந்தது?
ஏய், உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
சித்தி, எனக்கு அந்த பர்ஸை தெரியாது சித்தி, இவர் போய் சொல்றாரு.
வாய மூடு, உன்னை பத்தி எனக்கு தெரியும். தம்பி, என்னடா நடந்தது?
அக்கா, இவ சாயந்தரம் ரூம கூட்ட வந்தா இவ போனதுக்கு அப்புறம் பர்ஸ காணோம்.
அப்படின்னா இவளை தவிர வேற யாரும் எடுத்துக்க முடியும்? எங்க வச்சிருக்க?
ஓ,
சித்தப்பா, நான் அதை பார்க்கவே இல்லை. என் மேல சந்தேகமா இருந்தா என் ரூம சோதனை பண்ணிக்க சொல்லுங்க.
அழாதம்மா, அழாத. நான் ஆமா எடுத்திருந்தா இங்க தானே இருக்கணும். வேணும்னா நல்லா தேடி பாரு.
ஆமாக்கா, நீயும் தேடு, நானும் தேடுறேன்.
என்னம்மா என்ன நடந்ததம்மா?
என்ன காப்பாத்துங்க, என்ன அடிக்கிறாங்க.
என்ன நடந்ததம்மா? என்ன நடந்ததம்மா?
ஏய், இந்த கிழவியா உன்னை காப்பாத்த போறான்?
என்னாச்சு?
பாட்டி, பாட்டி,
ஏப்பா எவ்வளவு அடிக்கிறேன்? தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு ஏன் இப்படி அடிக்கிறீங்க? ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? உங்களை கும்பிடுறேன், அடிக்காதீங்க.
ஏ கிழவி, நான் சொன்னபடி நடக்கணும்னு அவகிட்ட சொல்லுவேன். Be careful.
பாட்டி.
ஆண்டவா.